Hi friends, sundari serial வந்து இன்றைக்கோட எபிசோடில் வந்து கதை எப்படிலாம் போகுதுன்னு பற்றி பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சுந்தரி சீரியலில் வந்து நம்ம அருண் வந்து ஜெயிலேருந்து வெளியே வந்துட்டார். வெளியே வந்து ஏதோ நம்ம சுந்தரி பழி வாங்க தான் நினச்சிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு வேளை வந்து தமிழ் பாப்பா வந்து கடத்தலாம் கடத்திடுவாருன்னு தான் நினைக்கிறேன். நம்ம தமிழ் பாப்பா வந்து நம்ம ஸ்கூலில் வந்து எல்லா பசங்களுக்கும் வந்து ஸ்வீட் கொடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நம்ம உஷாக்கு கல்யாணம் நினச்சல, அதனால வந்து நினைக்கிறேன். ஒரு பக்கம் வந்து உஷாக்கு கல்யாணத்துக்கு வந்து அர்ச்சனைலாம் போட்டு வந்து நம்ம வெற்றி சுந்தரி வந்து செம்மையாக வந்து சந்தோஷப்படுறாங்க. அது எதுக்குன்னா நம்ம சுந்தரிக்கும் வெற்றிக்கும் வந்து நம்ம உஷா கல்யாணம் முடிஞ்சாதான் கல்யாணம் சொல்லியிருப்பாங்க. அதனால கூட சந்தோஷமா இருக்காங்க. அதை பார்த்து வந்து நம்ம கார்த்திக் ஒரு பக்கம் வந்து நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்க, சந்தோஷமா நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு ஒரு பக்கம் கார்த்திக் வந்து முறைச்சிட்டு இருக்காரு, முகமெல்லாம் போட்டு யாருக்கும் தெரியாமல். ஆனால் அருண் வந்து கண்டிப்பாக வந்து சுந்தரியோட பொண்ணு நம்ம தமிழ் பாப்பா வந்து காப்பாற்றி கடத்திட்டாருன்னா அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னு தெரியல. ஒருவேளை வந்து இப்போ தமிழ் பாப்பா வந்து அந்த ஸ்கூல்லேருந்து கடத்திட்டு போயிடுவாங்க. கடத்திட்டு போய் பிளாக்மெயில் பண்ணாலும் பண்ண வாய்ப்பு இருக்குது. சுந்தரி கிட்ட வந்து உன்னோட பொண்ணு என்கிட்ட தான் இருக்கா, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க, அவ பொண்ணு ஏதாவது சொல்ல போறாரான்னு தெரியல. ஆனால் அருண் வந்து ஜெயிலிருந்து வந்தது காரணமே வந்து நம்ம சுந்தரி பழி வாங்குறதுக்காண்டி வந்து நம்ம அருண் வந்து ஜெயிலேருந்து வந்திருக்காரு. ஆனால் வந்து நம்ம சுந்தரியும் வெற்றி வந்து உஷாவோட மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே நாங்கள் வந்து மாப்பிள்ளை வீடு, நாங்கள் வந்து இன்னும் நிறைய கேட்க போகிறோம் அப்படின்னு சொல்கிற மாதிரியும் வந்து அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க. ஒருவேளை வந்து என்ன கேட்க போகிறாங்கன்னு தெரியல. நம்ம சுந்தரிட்ட வந்து என்ன கேட்க வேண்டிய யாரெல்லாம் வந்து எதிர்பார்த்துருக்காங்க. ஒருவேளை வந்து நகையாக நிறைய கேட்பாங்களா, இல்லாட்டா அவங்க இருக்கிற வீட்டை கேட்குறாங்களான்னு தெரியல. ஆனால் வந்து நம்ம உஷாட கல்யாணம் முடிச்சதா முடிச்சு வச்சாங்க. அதுக்கு பிறகு வந்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. ஒருவேளை சுந்தரி வந்து என்னதோ வந்து எதிர்பார்த்து தான் அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு தோணுது. அதே மாதிரி தான் கதை போகும். அதுக்கப்புறம் வந்து இன்னும் வந்து வெற்றிக்கும் சுந்தரிக்கும் கல்யாண விஷயம் தான் போகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த சீரியல் வந்து முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். அருண் வந்து எப்படியும் வந்து அந்த தமிழ் பாப்பாவை கடத்துறதுக்காண்டி வந்து ஆட்டோவில் போறாருன்னு நினைக்கிறேன். அப்படி தான் வந்து சீனை காமிக்கிறாங்க. ஒரு வேளை கடத்தாருன்னா எப்படியாவது வந்து சுந்தரிக்கு வந்து ஆப்பு வச்சுக்க போறாருன்னு தான் நினைக்கிறேன். இதை பற்றி எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்ச லைக் பண்ணுங்க. Bye friend.